உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பவள விழா நடைபெற்றது. விக்கிரமசிங்கபுரம் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் பவள விழா சிறப்பு கவியரங்கம் நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் சகோதரர் அந்தோணிசாமி நிகழ்ச்சி அறிமுகம் மற்றும் வரவேற்புரை ஆற்றினார். கவிதை உறவு நிறுவனர் கவிமன்ற தலைவர் கலைமாமணி கவிஞர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் கவியரங்கத்திற்கு நடுவராக பங்கேற்றார். முன்னாள் ஆசிரியர் சண்முக சுந்தரம் மரியின் மடியில் தவழ்ந்த நாட்கள் என்கிற தலைப்பிலும், முன்னாள் ஆசிரியர் சூசை மரியான் கனவுகளை விதைப்போம் என்கிற தலைப்பிலும், செந்தமிழ் அருள்நெறி பேரவை புலவர் ராமசாமி மாண்புமிகு பெற்றோர் என்கிற தலைப்பிலும், நெல்லை மாவட்ட கவிஞர் பேரவை கவிஞர் ஜெயபாலன் கரும்பலகையில் வெள்ளை உள்ளம் என்கிற தலைப்பிலும், PMD கல்லூரி தமிழ்துறை முனைவர் ஹரிஹரன் மனிதமே புனிதம் என்கிற தலைப்பிலும், ராணி அண்ணா கல்லூரி தமிழ்துறை முனைவர் சுதமதி பாரதம் போற்றுவோம் என்கிற தலைப்பிலும், அரசு உயர்நிலைப்பள்ளி கணித ஆசிரியர் கவிஞர் செல்வமணி ஒழுக்கமே உயர்வு தரும் என்கிற தலைப்பிலும், சங்கர் மேல்நிலைப்பள்ளி தமிழ் ஆசிரியர் கவிஞர் கணபதி சுப்பிரமணியன் புதியதோர் உலகு செய்வோம் என்கிற தலைப்பிலும், நெல்லை ஆந்திரா வங்கி கவிஞர் சக்தி வேலாயுதம் முதல் பரிசு என்கிற தலைப்பிலும், இளமாறன் ஓர் விடைத்தாளின் விசும்பல் என்கிற தலைப்பிலும், திருமதி கேத்ரின் ஜாய்சி இளைஞோரின் கையில் எதிர்கால இந்தியா என்கிற தலைப்பிலும், முன்னாள் மாணவர் ஜோக்கின் நினைவுகளை சேகரிக்கிறேன் என்கிற தலைப்பிலும், முன்னாள் மாணவர் கபில் பிரேம பாண்டியன் 100வது ஆண்டில் எனது பள்ளி என்கிற தலைப்பிலும், மாணவி இந்து எனது பள்ளி எனது பெருமை என்கிற தலைப்பிலும், மாணவன் ஆண்டோ எனது கனவு ஆசிரியர் என்கிற தலைப்பிலும், சகோதரர் பிரகாஷ் எனது கனவு எனது ஆசிரியர் என்கிற தலைப்பிலும் உரையாற்றினர். சகோதரர் பிரகாஷ் நன்றியுரை வழங்கினார். நிகழ்ச்சியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டனர்.
கைம்பெண்ணாகிறாள், மனைவியை இழந்தவள் மாப்பிள்ளையாகிறான் என்று ஒரு கவிதை சொல்வார்கள். கணவனை இழந்தவள் கைம்பெண் ஆகிறாள், மாப்பிள்ளை இழந்தவள் மனைவியை இழந்தவன் மாப்பிள்ளையாகிறான் என்கிற ஒரு கவிதை சொல்வார்கள். இதை ஜெயபாஸ்கரன் என்கிற கவிஞர் வேறு விதமாக சொல்வார்கள். நான் இறக்கிற போது என் நினைவுகளோடு வாழ வைக்கிறார்கள்.
உங்களுக்கு இந்த சின்னவளின் சிறந்தாழ்ந்த வணக்கம். இன்சொல் வேந்தர்களும் பொறுமையின் சிகரங்களும் ஓய்வறியா ஞாயிறுகளும் என்னை வாழ்த்துகின்ற மேதைகளும் வலம் வரும் பள்ளி மரியன்னை பள்ளி. உடனுக்குடன் உதவுவார் சிலருண்டு.
இந்த அரங்கத்துக்குள்ளே இருப்பதால் இது கவியரங்கம். இத்தனை கவிதைகள் இந்த அரங்கத்துக்குள்ளே இருப்பதால் இது கவியரங்கம்.
உங்கள் முன்னாடி நிற்பது நிலை கண்ணாடி முன் நிற்பது போல் இருக்கிறது. ஏனென்றால் இந்த பள்ளியின் பொன் விழாவில் நான் அங்கே.
தென் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் பொதிகை மலையை ஒட்டி அமைந்துள்ளது பாபநாசம். பாபநாசம் எவ்வாறு பெயர் பெற்று விளங்குகிறதோ அதே அளவுக்கு சிங்கை நகரில் பெயர் பெற்று விளங்கும் நிறுவனம் புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி. 1944வது ஆண்டு அருட்சகோதரர் ஆரோக்கிய சுவாமி அவர்கள் சபையினுடைய தலைவராக இருந்தபோது இந்த பகுதியிலே பஞ்சாலை தொழிலாளர்களாக வேலை பார்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி அளிக்க வேண்டும் என்ற உந்து சக்தியினால் தொடங்கப்பட்டதுவே இந்த புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி. 1944வது ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் நாள் 126 மாணவ மாணவிகளை கொண்டு தொடங்கப்பட்டதுவே இந்த கலைமனைகள். வண்ணாந்துறை என்று அழைக்கப்பட்ட சுடுகாட்டு இடம்போல் இருந்த இந்த பகுதியை சேரும் சகதியுமாக நிறைந்த இந்த குளத்தை அருட்சகோதரர்கள் தங்களுடைய அளப்பரிய முயற்சியால், தியாகத்தால், ஒத்துழைப்பால், முயற்சியால் இன்றைக்கு கவின்மிகு கலைக்கூடமாக மாற்றியிருக்கிறார்கள். இந்த பள்ளியினுடைய 75வது ஆண்டு விழாவைத்தான் நாங்கள் பவள விழாவாக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாள் நிகழ்வுகள் 3 நாட்களாக திட்டமிடப்பட்டுள்ளன. முதல் நாளிலே இந்த 75 ஆண்டுகளாக இறைவன் இந்த பள்ளிக்கு செய்த அத்தனை நலன்களுக்காகவும் நன்றி கூறும் விதமாக எங்களுடைய பாசத்துக்குரிய மதுரை மறைமாவட்ட பேராயர் மேதகு அந்தோணி பாப்புசாமி அவர்கள் தலைமையில் எங்களுடைய சகோதரர்களும் எங்களுடைய சபையில் உள்ள பல்வேறு சகோதரர்களும் எங்களுடைய இந்த கலைமனைகளில் படித்து இன்று அருட்பொழிவு பெற்ற அருட்தந்தையர்களும் மறைமாவட்ட தந்தையர்களும் இணைந்து காலையிலே இறைவனுக்கு நன்றி திருப்பலியாக இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம் அவரது அளப்பரிய செயல்களுக்காக. இத்தனை செயல்பாடுகளையும் செய்து எங்களை இன்றளவும் வழிநடத்தி வருகின்ற மறைமாவட்ட குருக்களுக்கும் ஆயரவர்களுக்கும் நன்றி தெரிவித்து எங்களுடைய திருப்பலி நிகழ்வை நாங்கள் நிறைவு செய்கிறோம்.
தொடர்ந்து அறிவு தாகத்தையும் அறிவியல் தாகத்தையும் மாணவர்களிடையே வளர்ப்பதற்காக ஒரு புத்தக கண்காட்சி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்களால் அது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய மாணவர்களால் அளிக்கப்பட்ட அழகியதொரு அறிவியல் கண்காட்சி இஸ்ரோ நிலையத்தினுடைய விஞ்ஞானி கார்த்திகேயன் அவர்கள் இந்த அறிவியல் ஆய்வுக்கூட செயல்பாடுகளை தொடங்கி வைக்கிறார்கள். இந்த செயல்பாடுகளை எல்லாம் வாழ்த்தி எங்களுடைய மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களும் இணைந்து இந்த செயல்பாடுகளிலே வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இந்த நிகழ்வுகளை தொடக்கி வைப்பதன் அடையாளமாக 75 ஆண்டுகளை குறிக்கும் வகையில் 75 புறாக்களை பறக்கவிட்டு நாம் இறைவனுக்கு நன்றி சொல்வதை அடையாளப்படுத்தினோம். தொடர்ந்து எங்களுடைய சபையின் தற்போதைய தலைவர் வேளாங்கண்ணி அவர்கள் இந்த பவள விழா நினைவுக்கான கட்டிடத்தின் அடிக்கல் நாட்டு விழா நினைவு கல்லை திறந்து வைத்தார்கள். இவைகளை தொடர்ந்து பிற்பகல் 2:30 மணிக்கு கவியரங்கம் ஒன்று நடைபெற்றது. ஏர்வாடி கலைமாமணி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையேற்க எங்களுடைய இந்நாள் மாணவர்கள் 2 பேரும், முன்னாள் மாணவர்கள் 2 பேரும், முன்னாள் ஆசிரியர்கள் 2 பேரும், இந்நாள் ஆசிரியர்கள் 2 பேரும், இன்னும் கலைமாமணி பெற்ற பலருமாக 15 பேர் இணைந்து அழகானதொரு கவியரங்கத்தை வழங்கினார்கள். இந்த கவியரங்கத்தை தொகுத்து வழங்கிய எஸ். ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த கவியரங்கம் அனைத்து வகையிலும் சிறப்புடையதாக இருந்தது. இதை போன்ற ஒரு கவியரங்கத்தை நான் இதற்கு முன் நடத்தியதும் இல்லை, இனி நடத்தப் போவதும் இல்லை என்று இதற்கு சான்றுரைத்தார்கள். கவியரங்கமே, இதில் மாணவர்களின் பங்கேற்பு எப்படி இருக்கும் என்று வியந்து கொண்டிருந்தோம். ஆனால் எங்களை வியக்க வைத்தார்கள் எங்கள் மாணவர்கள். இவர்கள் மட்டுமல்ல, நாங்கள் ஒவ்வொருவரும் கவிதைகளாக மாறுவோம் என்று மாணவர்கள் சூளுரைத்தது எங்களுக்கு பெரு வியப்பே. சிறிது நேர இடைவெளிக்கு பின்பு எங்களுடைய சகோதரர்கள் நடத்தும் அமலராக்கினி விழியிழந்தோர் பள்ளியினுடைய இன்னிசை கச்சேரி எங்களுடைய சகோதரர் ஆரோக்கியம் அவர்கள் தலைமையில் 2 மணி நேரம் நடைபெற்றது. இவர்கள் பார்வையற்றவர்கள், ஆனால் இவர்கள் அளித்த இன்னிசை விருந்து எதற்கும் இணையாகாது. இப்படிப்பட்ட இன்னிசை விருந்தை இன்னொரு முறை கேட்க மாட்டோமா, இந்த வாய்ப்பை மீண்டும் பெறமாட்டோமா என்று வந்திருந்தோர் அனைவரும் மீண்டும் அவர்களை மனதிற்குள் அசை போட்டது தொடர்ந்து எங்களை உற்சாகம் அளிக்கிறது. வாழ்க இன்றைய நிகழ்வுகள்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.